Hello friends, good morning. நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீர்ந்துருச்சு. அதனால் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுடுவோன்னு வைக்கிறேன். இந்த அளவு பூண்டு வந்து உரித்து கழுவிட்டு இந்த மேல் பகுதி இருக்குல்ல, அந்த காம்பு பகுதி, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து தோல் சீவிட்டு அலசிட்டு இருக்கேன். இதை இன்னும் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுக்குமே தேவைப்படுது. சாம்பார், காரக்குழம்பு இதுக்கு மட்டும்தான் நமக்கு தேவைப்படாது. மஷ்ரூம் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி எல்லாத்துக்குமே நமக்கு தேவைப்படுது. நம்ம அர்ஜென்ட்டாக இந்த மாதிரி செய்யும்போது சில சமயம் கரண்ட் இல்லாமல் போயிடும். நம்ம வீட்டில் யூபிஎஸ்லேயும் மிக்சிக்கு வந்து கனெக்ஷன் கொடுக்கல. அதனால் நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுப்பேன். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் வீணாகாது. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து 15 நாளோ ஒரு மாதமோ நமக்கு வரும். இது நான் இதை வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சேன். அப்போ வந்து மேல் பகுதி மட்டும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருந்தது, உள்ளே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நான் எவர் சில்வர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சேன். அது வந்து மேலேயும் நல்லாயிருக்கு, உள்ளேயும் நல்லாயிருக்கு. நான் வேறு எதுவுமே இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிலாம் அரைக்க மாட்டேன். வெறும் இஞ்சி பூண்டு மட்டும்தான் அரைப்பேன். இதை நைஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம அரைச்சிடலாம், பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பூண்டு இஞ்சி ரெண்டையுமே நைஸாக நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன் இந்த மாதிரி கட் பண்ணேன்னா மிக்சி ஜாரில் சிக்கிக்காமல் ஈஸியாக நமக்கு அரைப்படும், அதனால தான். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து எந்த மெஷர்மெண்ட்லாம் வச்சு நான் வந்து இதெல்லாம் கட் பண்ணலை. என் கையளவு கண்ணளவு அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கண்ணளவு தான் எடுத்தேன். நீங்கள் ஏதாவது இதுக்கு அளவு விகிதம் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து இஞ்சி வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸில் எவ்வளோ இஞ்சி வைக்க முடியுமோ அந்த அளவு இஞ்சி எடுத்து வச்சுட்டு மீதி இஞ்சி எடுத்துப்பேன். வாங்கிட்டு வந்த இஞ்சியில் பூண்டு வந்து அது மாதிரி திட்டமாக எடுத்துப்பேன். உங்களுக்கு ஏதாவது அளவு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இஞ்சி இவ்வளோ போடணும், பூண்டு இவ்வளோ போடணும்னு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து தோராயமாக தான் எடுப்பேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா கரண்ட் இல்லைனாலும் நமக்கு கவலை இல்லை. முக்கியமாக நம்ம பிரியாணி செய்யும்போது நம்ம தேவைப்படுறது மெயினாக அரைக்க வேண்டிய பொருள் வந்து இஞ்சி பூண்டாக தான் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நம்ம கரண்ட் இல்லைனாலும் கவலைப்படாமல் நம்ம செய்யலாம். வெஜ்ஜு பிரியாணியாக இருந்தாலும் இல்லை நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. நம்ம அரைச்சி இதை வச்சு செஞ்சிடலாம். டைம் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. திடீர்னு ஏரியா கட்டும்பாங்க, கரண்ட் இல்லாமல் போயிடும், ரொம்ப கஷ்டமாயிடும். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நான் இந்த எவர் சில்வர் பாக்ஸில் தான் இதை ஸ்டோர் பண்ண போகிறேன். இது வந்து அப்படியே நல்லாயிருக்கும். நான் சண்டே கூட காய்கறிகள் சேர்த்த மட்டன் குழம்புன்னு போட்டிருந்தேன். அப்போ கூட உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை காமிச்சிருப்பேன், 15 நாள் ஆகுதுன்னு சொல்லி. அதில் பேலன்ஸ் இருந்தால் இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணிக்கு போட்டேன். அதனால தான் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே மிக்ஸி ஜார்லேருந்து இந்த ஏரோசல் பாக்ஸ் மாற்றியாச்சு. இப்போ வந்து என்ன கலரில் இருக்கோ இதுதான் கடைசி வரைக்கும் இருக்கும். இப்போ நான் எது எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்குது. இப்படியே தான் ஓப்பனில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா என் செல்லு வந்து ஹீட் ஆகிடுச்சு, கூல் டவுன் வந்தது, அதனால் நான் வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் டைம் இருக்கும்போது செஞ்சுக்கோங்க. செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில பேர் சொல்லுவாங்க எண்ணெய் ஊற்றி வைக்கணும், அரைக்கணும், மஞ்சத்தூள் போட்டு அரைக்கணும்லாம். நான் ஆனால் எதுவுமே போட மாட்டேன். வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் தான் அரைச்சி வைப்பேன். நல்லா தான் இருக்கும். Thank you friends, bye.